அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னோம்னா, கால புருஷனுக்கு ஒன்பதாம் இடமாக இருக்கின்ற தனுசு அட்சலக்கணத்தை கொண்டவங்களுக்கான நம்மளோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம சனி பகவான் மாறுறாங்க திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி. சரிங்களா? இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நள்ளிரவு மாறுறாங்க. அவர் மாறும் பொழுது கும்பத்துலேருந்து மீனத்துக்கு போகிறாங்க. அதற்கான பலன் பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு, சார் நான் பிறந்த நேரம் தெரில, பிறந்த தேதி மட்டும்தான் இருக்குது, எனக்கு எப்படி சனி பகவானுடைய பெயர்ச்சி பற்றி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, உதாரணமாக என் பையனுக்கு வந்து மேசம் அட்சலக்கணம் போதும் சார் அப்படின்னு சொல்கிறவங்க யார்? என்னுடைய பிள்ளைக்கு மேச லக்கணம் போதுங்க அட்சலக்கணம். அப்புறம் நான் என்ன செய்யணும்? ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற மேசத்திற்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற தனுசு அட்சலக்கணம், அதான் இன்றைக்கி சொல்கிற பதிவு. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலன் துல்லியமாக வரும். சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது நம்ம போடுகின்ற யூடியூப் பதிவுகள், சரிங்களா, ஒரு சில நபர்களுக்கு பயன்படுது. தான் படித்த பாடங்களை திரும்ப நினைவுகூறுதல் சம்பந்தமாக பயன்படுது அப்படிங்கிற சம்பந்தமாக நம்மளோட ஏஎல்பி படித்த ஒரு மாணவி நமக்கு அவங்களாகவே வாட்ஸ்அப்பில் வந்து நமக்கு குரல் பதிவு போட்டிருக்காங்க. வீடியோ தொடர்ந்து போடுங்க சார் அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த பதிவை வந்து இப்போ நீங்கள் முதல்ல கேளுங்க. சரிங்களா? மகிழ்ச்சியின் குரலாக இப்போ போடுறோம். ஒரு ஒரு நிமிஷம் வீடியோ ஆடியோ. சரிங்களா? ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் அப்படியே பேசுகிறேன். கொஞ்சம் அமைதியாக இருங்க, ஒரு நிமிஷம்.
குரு வணக்கங்கள் சார். நான் ஒரு ஏஎல்பி அட்வான்ஸ் முடிச்ச ஸ்டூடெண்ட்ங்க சார். ரீசெண்டாக உங்களோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கேன். பேசிக்கில் படிச்சுட்டு இருக்கும்போது பார்த்ததுக்கும் இப்போ அட்வான்ஸ் முடிச்சுட்டு உங்களோட வீடியோஸ் பார்க்கறதுக்கும் இன்னுமே நிறைய தெளிவு கிடைக்குதுங்க சார். ஈஸியாக புரிஞ்சுக்க முடியுது என்னால். குறிப்பிட்டு சொல்லணும்னா கோச்சாரம் ரிலேட்டடான வீடியோஸ்ல வந்து எனக்கு வந்து கோச்சாரம் ரிலேட்டடான ஜாதகங்கள் பார்க்குறப்ப எனக்கு அதுல சில தெளிவுகள் இருந்துச்சுங்க சார். அப்படி பார்க்குறப்ப உங்களோட கோச்சாரம் ரிலேட்டடா ஒரு நாலஞ்சு வீடியோ தான் சார் சர்ச் பண்ணி பார்த்துருப்பேன். ஒன் இயர்க்கு முன்னாடி போட்ட வீடியோலேருந்து பார்த்துட்டு இருக்கேன் கோச்சாரம் ரிலேட்டடான வீடியோஸ். அந்த வீடு வீடியோஸ் மூலமாவே எனக்கு ஒரு சில தெளிவுகள் கிடைச்சிருச்சுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். உங்களோட இந்த சேவை வந்து தொடரணும் அப்படின்ற மாதிரி என்னோட சின்ன கருத்துங்க சார். அப்கமிங் டேஸ்லயும் உங்களோட வீடியோஸ்லாம் கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவேன். ரொம்ப நன்றிங்க சார். இந்த நேரத்துல வந்து இந்த ஏஎல்பியை உருவாக்கி தந்த குரு ஐயா பொதுவுடை மூர்த்தி ஐயாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கும் கோடான கோடி நன்றிங்கள நன்றிங்க ஐயா. Thank you sir.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனி பகவான் தனுசு அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு நான்காம் இடம் அப்படிங்கிற கும்பத்துக்கு போகிறாங்க. இதனால் வரைக்கும் என்ன நடந்தது? வேலை செய்கின்ற இடத்துல நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள். எப்படி நம்மளோட அழகு, அந்தஸ்து, படிப்பு, கௌரவம், ஜாதி அனைத்துலேயும் குறைவாக இருந்த ஒரு நபரால் நமக்கு பிரச்சனை வந்துட்டு இருந்திருக்கும். சரிங்களா? தொழில் மூலமாக கடன் உருவாகியிருக்கும். சரிங்களா? திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக விபத்துக்கள் வந்துருக்கும். திடீர்னு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கும். வண்டி வாகனங்கள் ரிப்பேர் ஆகிட்டே இருந்திருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கும்பத்தில் சனி பகவான் இருக்கும் பொழுது தனுசு அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு நடந்துகிட்டு இருக்குது. இப்போ தலைவர் கும்பத்துக்கு வர்றாரு. தனுசு அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு நம்முடைய சனி பகவான் இரண்டு மூன்று ஆதிபத்தியம் கொண்டவங்க. நம்முடைய ஆசிரியர் உயர்திரு பௌர்ணமூர்த்தி ஐயா என்ன சொல்கிறாங்க? எப்பா இரண்டாம் அதிபதி எங்கே இருக்காரோ அங்கேருந்து வருமானம் ஏங்கிறாரு. இப்போ நம்ம ரெண்டாம் அதிபதி எங்கே போக போகிறாரு? நாலாம் வீட்டுக்கு போகிறாரு. தனுசு அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு நாலுனா யார்? அம்மா. எனக்கு பணம் தேவையா? ஏம்மா எனக்கு இந்த இந்த விஷயத்துக்கு பணம் தேவைப்படுது கொடுன்னு கேட்டால் அம்மா கொடுத்துரும். நம்ம வந்து ஒரு காலி இடம் இருக்குங்க, வெத்த இடம், குப்பையாக கிடக்கு. சரிங்களா? ஒரு நீர்நிலை பக்கத்தில். ஏன் அப்படின்னா கால புருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீடு அப்படிங்கிறது ஏஎல்பிக்கு, நம்ம தனுசு ஏஎல்பிக்கு நான்காம் வீடு. அது வந்து மீனம். மீனம் அப்படின்னா நீர், நீர்நிலை சம்பந்தமான அப்படிங்கிறோம். அப்போனா ஒரு மழை பஞ்சா தண்ணி ஓடி வருகின்ற ஓடைச்சரம் பக்கத்தில் இருக்கிற ஒரு இடம், ஒரு காலி இடம் என்கிட்ட இருக்குங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வாடகைக்கு கேட்டுருவாங்க. தர வாடகை கொடுங்க, நாங்களே சும்மா ஒரு டென்ட்டு மாதிரி போட்டுக்கிறோம், பொருளை வச்சு எடுத்துக்கிறோம் தற்காலிகமாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாடகை கொடுப்பாங்க. இது நாள் வரைக்கும் அது சும்மா இருந்திருக்கும், வேஸ்ட் லேண்ட் அப்படிம்பாங்க, குப்பையாக கிடந்திருக்கும். இப்போ என்ன ஆகுது? இரண்டாம் அதிபதி சனி பகவான் நான்காம் வீட்டிற்கு வருவதனால நமக்கு என்ன செய்யணும்? வருமானங்கள் உண்டு. அசையும் அசையா சொத்துக்கள்பாங்க. என்கிட்ட ஒரு வண்டி இருந்ததுங்க, சரிங்களா? அந்த வண்டியை நான் மட்டும் பயன்படுத்தியிருந்தேன். திடீர்னு ஒரு டிரைவர் வர்றாரு. என்ன சொல்கிறாரு? சார் நம்ம வேலை போக வண்டி சும்மா இருக்கு, நான் அதை நடம் எடுக்கிறேன், அதுலேருந்து வர்ற வருமானத்தை உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு ஏதோ ஒரு வருமானங்கள், வண்டி வாகனங்கள் மூலமாக வருமானங்கள் வரக்கூடிய காலம். சொத்துக்களின் மூலமாக ஒரு இடம் பூட்டியே கிடந்தது, திடீர்னு அதை வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணுவோம், அதை வாடகைக்கு விடுவோம், வருமானம். சொத்துக்களின் மூலமாக ஜாதகருக்கு வருமானங்கள் வரக்கூடிய காலம். யாருக்கு? தனுசு அட்சரக்கம் கொண்டவங்களுக்கு. சார் என்கிட்ட ஒன்றுமே இல்லையா சார், நான் சாதாரணமாக இருக்கேனே, எனக்கு வண்டியும் கிடையாது, வாகனமும் கிடையாது, இடமும் கிடையாது, எனக்கு அம்மாவும் கிடையாது, இப்போ என்ன சார் செய்கிறது அப்படின்னா சொத்துக்கள் வாங்கக்கூடிய காலம் அப்படின்னு எடுக்கணும். ஏன் நாலுன்னா சொத்து. யார்? ரெண்டாம் அதிபதி சனி பகவான் அங்கே போகிறார். இரண்டு மூன்றுக்குரியவர் நாலில். அப்புறம் என்ன ஆகிடுது? மூணுங்கிற முயற்சி, நாலுங்கிற சொத்து வாங்குறல, நான் வந்து முயற்சி பண்ணுவேன். சரிங்களா? இப்படி எடுத்துக்கலாமா? எடுத்துக்கணும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து செய்கின்ற முதலீடுகள் அது எல்லாமே பார்த்திங்கன்னா சொத்துக்கள் சார்ந்து இருக்கும். நம்ம வந்து ஒரு விரயம் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த விரயம் வந்து ஏற்கனவே இருக்கிற வண்டி வாகனங்கள் சார்ந்த ஒரு விரய செலவுகளாக அப்படி போகணும்னு இருக்குது. உதாரணமாக நம்ம வீடு இருக்குது, ஒரு இன்சூரன்ஸ் போட்டுக்கணும். ஒரு வண்டி இருக்குது, ஒரு இன்சூரன்ஸ் போட்டுக்கணும். புதுசாக வண்டி வாங்கக்கூடாது, ஏன்னா சனி நாளுக்கு வர்றாரு. ஒரு பழைய வண்டி தான் வாங்கணும். வாகனங்களை வேகமாக இயக்க முடியாது, இயக்கவும் கூடாது. சனி மெதுவானவர், மெதுவாக தான் இயக்கணும். வேகமாக இயக்கினா விபத்தை சந்திக்கும். சரிங்களா? இதையும் புரிஞ்சுக்கணும். அப்போ நம்மளுடைய வாகனங்கள் புதுமையாக வாங்கப்பட்ட வண்டியாகவே இருந்தாலும் ஒரு இடத்துல நிப்பாட்டி வச்சிருந்தோம்னா அது இயற்கையின் சூழ்நிலை காரணமாக ஒரு காற்றடிக்கும், சர்ன்னு கீழே இருக்கிற தூசி குப்பையெல்லாம் கொண்டு வந்து காரில் ஒட்டி விட்டுட்டு போயிடும். ஒரு வண்டியில் வந்து தூசி அடைஞ்சிட்டு போயிடும். அப்புறம் தூசி அடைதல் அப்புறம் என்ன செய்யணும், நம்ம வந்து பழைய வண்டி தான் வச்சுக்கணும். பார்க்கறதுக்கு பழசாக தான் இருக்கணும். புதுசாக வாங்கினா அது தூசி அடைஞ்சு பழைய வண்டி மாதிரி மாறிடும். சரிங்களா? அப்படின்னா வாகனங்கள் வாங்கக்கூடிய காலமாகும், பழைய வாகனங்கள் வாங்கக்கூடிய காலமாகும். ஒரு வீடு விலைக்கு வருதுங்க, கட்டி ரெண்டு வருஷம் தான் ஆகுது, ஆனால் பேருக்கு அது பழைய வீடு. எப்படி பேருக்கு அது பழைய வீடு, ஒரு ஆள் கையிலேருந்து இன்னொரு ஆள் கைக்கு மாறுது. அப்படிப்பட்ட சொத்துக்கள் வாங்கக்கூடிய காலமாக இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இதே நேரத்தில் நம்ம ஒரு சொத்து வாங்குறோம்னா அந்த சொத்துல நம்ம இடத்துக்கு பக்கத்தில் இல்லை நம்ம வீடு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டிலேருந்து போகிற கழிவு நீர் சம்மந்தமான ஒரு சில பிரச்சனைகள் வரக்கூடிய காலமாகவும் இருக்கும். எப்படி கழிவு நீர் சம்மந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய காலமாக இருக்கும். சரிங்களா? அப்படின்னு நம்ம அதையும் பார்த்துக்கணும். அப்போ நம்ம என்ன செய்யணும், கழிவு நீர் போகிற பாதைகளை கரெக்டாக அமைச்சிக்கணும். ஏன்னா நம்ம செய்கின்ற தவறின் காரணமாக அந்த பிரச்சனை வரும். சரிங்களா? அப்படின்னா இப்போ தனுசு அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு சொத்துக்கள் வாங்கக்கூடிய காலமாகும். நாம் செய்கின்ற விரயங்கள் அனைத்தும் ஒரு சுப முதலீடாக, சொத்துக்களாக, வண்டி வாகனங்களாக உருமாற்றக்கூடிய நல்ல காலமாக இருக்கிறனால தனுசு அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு இந்த அட்சலக்கணம் நல்ல மேன்மையை கொடுக்கின்றது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். தாயின் அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போனா ஒரு பழைய வண்டி, ஒரு இடம் குப்பையாக கிடக்கு, வேஸ்ட் லேண்டாக கிடக்கு, அசிங்கமாக கிடக்கு, பார்க்கவே கன்றாவியாக இருக்குது. ஆனால் அந்த இடத்துல வந்து தண்ணி சரத்து நல்லா இருக்குது, போர் போட்டால் நல்லா தண்ணி வரும் புரோக்கர் சொல்கிறாரு, வாங்குங்க. இன்றைக்கி பார்க்குறக்கு அப்படி இருக்க இடம் பின்னாடி உங்களுக்கு வந்து நல்ல தன்மையாக மாறக்கூடிய காலமாக இருக்கும். அப்படின்னா இரண்டுங்கிற வருமானம், சரிங்களா, மூன்றுங்கிற முயற்சி, நாலு அப்படிங்கிற இடத்துக்கு போகிறனால இந்த தன்மையை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னா சனி பகவான் தனுசு அட்சலக்கணத்திற்கு நூறு சதவீதம் இயங்குவார். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எப்படி பேசிக் கிளாஸ், அட்வான்ஸ் கிளாஸாக சொல்லி கொடுத்துருப்பாங்க. எந்தெந்த கிரகங்கள் எத்தனை சதவீதம் இயங்கும்னு சொல்லியிருப்பாங்க. அதன் அடிப்படையில் நூறு சதவீதம் இயங்கும். எப்போ? இப்போ அட் ப்ரெசன்டில். அப்போனா அந்த இயக்கங்களை நம்ம கரெக்டாக பிடிச்சிக்கிட்டா நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புத ஜோட முறை. இன்றைய கோச்சார கிரகங்கள் ஒவ்வொரு லக்னத்துக்கும் எங்கே போகிறாங்க, அதனுடைய ஆதிபத்திய தன்மை என்ன, அதன் மூலமாக நம்மளுக்கு கிடைக்கின்ற நன்மை தீமைகள் என்ன, அதை நம்ம எப்படி தற்காத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தற்காப்பு அப்படின்னு வரும்பொழுது நம்ம வந்து ஒரு பில்டிங் இருக்குன்னா பில்டிங்கு கட்டட இன்சூரன்ஸ் போடணும், அது நம்ம கடமை. வண்டி இருக்குன்னா வண்டிக்கு வாகன இன்சூரன்ஸ் போட வேண்டியது நம்ம கடமை. சரிங்களா? இது வந்து கண்டிப்பாக தனுசு அட்சரங்க போடணும். சரிங்களா?
அதனால் தனுசு நட்சத்திரம் கொண்டவங்க சனி பயிற்சி மாறுது அப்படின்னு கவலைப்பட தேவையில்ல. நம்மளுக்கு வந்து நன்மை தருகின்ற இடத்துல தான் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத வந்து புரியணும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புத ஜோட முறை உருவாக்கிய நமது ஆசிரியர் உயர்திரு போடமுத்தியாவுக்கு நம்ம வந்து நன்றி சொல்கிறோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.